கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பதூர் ஊராட்சி காந்தி நகரில் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் காத்திருப்போர் கட்டடம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் துரை ரவிக்குமார் கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டினார். இந்நிகழ்ச்சியில் திருநாவலூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலர் மற்றும் பொறியாளர், ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு மின்வாரிய ஓய்வு பெற்ற நல அமைப்பு சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை துணை மின் நிலையம் முன்பு தர்ணா போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் ஓய்வூதியம் வழங்கிட அரசின் நிபந்தனையற்ற உத்தரவாதத்தை முத்தரப்பு ஒப்பந்தத்தில் சேர்த்திட வேண்டும், பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தப்பட்டது. இந்த போராட்டத்தில் தமிழ்நாடு மின்வாரிய ஓய்வு பெற்ற நல அமைப்பின் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். சென்னை அண்ணாநகர் பிரதான சாலையில் அமைந்துள்ள நியூ ஆவடி ரோடு சாலையில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த அண்ணாநகர் போலீசார் அவ்வழியாக வேகமாக வந்த காரை மடக்கி சோதனை செய்ததில் போதைப் பொருள் இருப்பது தெரிய வந்தது. இதனையடுத்து காரில் வந்த மூன்று பேரை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை செய்ததில் அவர்கள் மாங்காடு பகுதியைச் சேர்ந்த சண்முகம், ராயப்பேட்டையைச் சேர்ந்த முகமது ஜெயினுல், ரியாஸ் மற்றும் சிவகங்கையைச் சேர்ந்த யாசர் அரபத் என்பதும் தாய்லாந்து சர்வதேச நாடுகளிலிருந்து முதல் ரகம் கொண்ட ஜி பாயிண்ட் ஓ கஞ்சாவான போதைப் பொருளை கடத்தி வரப்பட்டதும் தெரிய வந்தது. இதையடுத்து மூன்று பேரையும் கைது செய்து அவர்களிடமிருந்து உயர்தர கஞ்சா மற்றும் மூன்று செல்போன்கள், ஒரு காரை பறிமுதல் செய்தனர். திருப்பூர் மாவட்டம் போயம்பாளையம் நஞ்சப்பா நகர் பகுதியில் வசித்து வந்த திருமூர்த்தி சாந்தி தம்பதியினர் கடந்த ஆறு வருடங்களாக ஏலச்சீட்டு நடத்தி வந்துள்ளனர். இவர்களிடம் அப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமானோர் சீட்டு சேர்த்து வந்துள்ளனர். இந்நிலையில் கடந்த நவம்பர் மாதம் ஏலச்சீட்டை நிறுத்துவதாகவும் தங்களால் நடத்த முடியவில்லை எனவும் தங்கள் கட்டிய பணத்தை வீட்டை விட்டு ராம் லட்சுமி என்ற வழக்கறிஞர் மூலம் திருப்பித் தருவதாக கூறியுள்ளனர். ஆனால் கடந்த பத்தொன்பதாம் தேதி வீடு விற்ற பணத்திலிருந்து பதினேழு பேருக்கு மட்டும் பணம் வழங்கியதாகவும் மேலும் இருபத்தாறு பேருக்கு இருபத்தொரு லட்சம் ரூபாய் தர வேண்டிய நிலையில் பணம் தர முடியாது என தெரிவிப்பதாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதுகுறித்து மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றம் சாட்டிய அவர்கள் பாதிக்கப்பட்ட தங்களுக்கு ஏமாற்றியவர்களிடமிருந்து பணத்தையும் வாங்கித் தர வேண்டும் என கோரி மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். இருபத்தாறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர்கள் சங்கம் சார்பில் கடலூர் தலைமை தபால் நிலையம் அருகே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு தொடக்க கூட்டுறவு வங்கி பணியாளர்கள் காலதாமதமின்றி நகர கூட்டுறவு கடன் சங்க பணியாளர்களுக்கும் தொடக்க கூட்டுறவு கடன் சங்க பணியாளர்களுக்கும் நியாயமான ஊதிய உயர்வு வழங்க வேண்டும், மாவட்ட மற்றும் மாநில தேர்வாணைய குழு மூலம் தேர்வு செய்யப்படும் பணியாளர்கள் சொந்த ஊர் அருகாமையில் உள்ள சங்கங்களுக்கு இடம் மாறுதல் செய்யும் நடைமுறையை எளிமையாக உருவாக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன.
ஓய்வு கால நிதி பலன்களை வழங்கிடு.
ஓய்வு கால நிதி பயன்களை வழங்கிடு. கைவிடு. ஜாக் பியா வாழ்கவே. வெல்லட்டும் வெல்லட்டும், ஜாக் பியா வெல்லட்டும். ஜாக் பியா. பழி வாங்காதே, பழி வாங்காதே, பழி வாங்காதே, பழி வாங்காதே, பணியாளர்களை பழி வாங்காதே. அமல்படுத்த.
சென்னை அரும்பாக்கத்தில் உள்ள டிஜி வைஷ்ணவா கல்லூரியில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான வேலைவாய்ப்பு முகாமானது நடைபெற்றது. கல்லூரி இறுதி ஆண்டு மாணவர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்ட இந்த வேலைவாய்ப்பு முகாமில் பல்வேறு தனியார் நிறுவனங்கள் கலந்து கொண்டு துறை வாரியாக தங்கள் நிறுவனங்களில் பணியாற்றுவதற்கு ஏற்ற மாணவர்களை தேர்வு செய்தனர். இதில் தகவல் தொழில்நுட்பம், அறிவியல், மார்க்கெட்டிங், தகவல் தொடர்பு என பல்வேறு துறை சார்பில் நேர்காணல் நடத்தப்பட்டு அதன் அடிப்படையில் மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். இந்த வேலைவாய்ப்பு முகாம் குறித்து பேட்டியளித்த கல்லூரி முதல்வர் சந்தோஷ் பாபு, மாணவர்கள் கல்லூரி இறுதியாண்டு முடிந்ததும் வேலைவாய்ப்புக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் இதுவரை நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் வேலைவாய்ப்பு பெற்றுள்ளதாகவும் தெரிவித்தார்.
இந்த இன்டர்வியூவில் வந்து இந்த க கல்லூரியானது ரொம்ப பெருமை அடைகிறது. ஏன்னா இந்த ப்ராசஸ்க்காக ஒரு டென் டேஸாக எங்களுடைய ஆசிரியர்கள், எங்களுடைய பிளேஸ்மெண்ட் கோஆர்டினேட்டர்லாம் சேர்ந்து ஸ்டூடெண்ட்ஸை ரெடி பண்ணி, அது மட்டும் இல்லாமல் ஒரு செட் ஆஃப் டீம் வந்து கம்பெனியோட பேசி அவங்கள வரவழைச்சு நாங்கள் கிட்டத்தட்ட நூற்றி இருபது கம்பெனி வரேன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நூற்றி இருபது கம்பெனியில் இப்போ ஒரு எண்பது கம்பெனி வந்திருக்கிறாங்க. ஸோ இந்த எண்பது கம்பெனியில் எங்களுடைய ரெண்டாயிரத்தி இரநூறு மாணவர்களையும் ப்ளேஸ் பண்ணணுன்ற ஒரு நோக்கத்தோட இந்த ஜாப் ஃபேர் நடந்துகிட்ருக்கு. இந்த ஜாப் ஃபேர் வந்து கண்டிப்பாக வெற்றி அடையுன்றதில் எனக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது. டாக்டர் எஸ் சந்தோஷ் பாபு, முதல்வர். ஏன்னா இந்த ப்ராசஸ் ஏன் இதை ஃபஸ்ட் டைம் அப்படின்னா, ரெண்டு வருஷமாக நாங்கள் வந்து மாணவர்களுக்கு எல்லாருக்கும் ஸ்கில் டெவலப்மெண்ட் கோர்ஸும் வேல்யூ ஆடட் கோர்ஸும் கொடுத்துட்ருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்தே கொடுக்குறோம் நாங்கள். அப்படி கொடுக்கும்போது அதனுடைய அவுட்கம் என்னென்னா, பையன் வந்து வேலைக்கு போகணும், அதுதான் முக்கியம். தான் outcome of value added courses. ரெண்டு வருஷம் அவனை ட்ரெயின் பண்ணோம். இப்போ அவன் ஃபைனல் இயர் வரும்போது இப்போ ஜாப் அவனை ப்ராடக்டாக ரெடி பண்ணி இப்போ கம்பெனிக்கு கொடுத்துருக்கோம். Company they are interviewing, they are selecting the students. First time in Vaishnav College we are doing a mega job fair.
இருபத்தாறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மயிலாடுதுறையில் உள்ள கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பதிவாளர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர்கள் சங்கம் சார்பில் வேலை நிறுத்த போராட்டம் மற்றும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் சத்யசீலன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு குறைவான சம்பளத்தில் பணி செய்யும் பணியாளர்களை சொந்த ஊரில் அருகே உள்ள சங்கங்களுக்கு இடமாற்றம் செய்து தரும் எளிமையான முறையை உருவாக்கிட வேண்டும், கூட்டுறவு தணிக்கையை விடுத்து சங்கங்களை பட்டிய தணிக்கைக்கு அனுமதிக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தினர். மேலும் கோரிக்கைகள் அடங்கிய மனுவினை மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கினர்.
இது வெல்லட்டும் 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 டாப்பியா வெல்லட்டும் சொல்லட்டும், டாப்பியா பேர் சொல்லட்டும், டாப்பியா பேர் சொல்லட்டும். பணியாளர்களின் ஒற்றுமை ஓங்குக, ஓங்குக, ஓங்குக. தோற்பதில்லை, தோற்பதில்லை, தோற்ப.
சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே உள்ள கந்தம்பிச்சனூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் நூற்று ஐம்பது மாணவர்கள் படித்து வருகின்றனர். இப்பள்ளியில் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக ராதாகிருஷ்ணன் என்ற தலைமை ஆசிரியர் பணிபுரிந்து வந்தார். இந்நிலையில் இவர் கடந்த ஒரு வருடத்திற்கு மேலாக பள்ளியில் பயிலும் சில மாணவிகளிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து சக ஆசிரியர்களிடம் மாணவிகள் கூறிய நிலையில் மாணவிகளை பெற்றோர்களிடம் சொல்ல வேண்டாம் என சக ஆசிரியர்கள் மிரட்டியதாகவும் கூறப்படுகிறது. இதையும் மீறி ஒரு மாணவி கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு சம்பவம் குறித்து பெற்றோரிடம் தெரிவித்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் இன்று பள்ளியை முற்றுகையிட்டும் சாலை மறியலில் ஈடுபட்டும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பன்னிரண்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுக்கோட்டை திலகர் திடலில் தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர்கள் சங்கம் சார்பில் மாவட்ட தலைவர் ராமச்சந்திரன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு காலதாமதமின்றி நகர கூட்டுறவு கடன் சங்க பணியாளர்களுக்கும் தொடக்க கூட்டுறவு கடன் சங்க பணியாளர்களுக்கும் நியாயமான புதிய ஊதிய உயர்வு அறிவிக்கப்பட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர்.
நிறைவேற்று, நிறைவேற்று. மருத்துவ காப்பீடு திட்டத்தை முழுமையாக நிறைவேற்று. முழங்கட்டும், கோட்டையின் கதவுகள் திறக்கட்டும். ஜிந்தாபாத், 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 டாக்பியா ஜிந்தாபாத். ரத்து செய், ரத்து செய்.
சென்னை முகப்பேரில் கட்சி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், ஒரே ஒரு தேர்தல் ஆணையரை வைத்து தேர்தல் நடத்த பாஜக முயற்சி செய்வதாகவும் இந்த சர்வாதிகார அரசை மக்கள் தூக்கி எறிவதற்கு தயாராகி விட்டார்கள் எனவும் இந்தியா கூட்டணி மாபெரும் எழுச்சியான நானூறு இடங்களுக்கு மேல் வெற்றி பெறும் எனவும் தெரிவித்தார்.
என்ன பாரத பிரதமர் செஞ்சிருக்காருன்னு அந்த அம்மா வந்து சொல்ல சொல்லுங்கள். அந்த அம்மாவுக்கு சொல்ல தெரியல, தமிழ் சரியாக வரலன்னா பாரத பிரதமரை அவர் கற்றுக்கின தமிழில் பேசுகிறாருல, அதை சொல்ல சொல்லுங்கள். இல்லை அண்ணாமலையை சொல்ல சொல்லுங்கள். ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பேன்ற கொடுத்தாரா? நானூற்றி எண்பது ரூபா கேஸ் விலை இருந்தது, பாதியாக குறைப்பேன்னு குறைச்சாரா? ஐம்பது ரூபா பெட்ரோல், நாற்பது ரூபா டீசல்னார், குறைச்சாரா? ஒரு ஒரு அக்கௌண்ட்லேயும் பதினேழு லட்சம் ரூபாய் கொண்டு வருவேன்னார், கருப்பு பணம்லாம் பதுக்கி வச்சுருக்காங்கன்னார், கொண்டு வந்தாரா? என்ன செஞ்சிருக்காரு சொல்ல சொல்லுங்கள். சரி, இந்து இந்து நானும் இந்து தான், இவர் அண்ணனும் இந்து தான், இங்கே இருக்கிறவங்களாம் பெரும்பாலும் இந்து தான், திலகர் மாமன்ற உறுப்பினர் இந்து தான், யாரும் வந்து வேறு மதத்தெல்லாம் இன்னும் தழுவலை. ஆனால் இந்துக்களுக்கு எவ்வளோ பெரிய துரோகம் பண்ணியிருக்காரு. ராமேஸ்வரம் கோவிலில் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஏப்ரல் ஏழாம் தேதி என்ன பேசினார்? ராமேஸ்வரம் கோவில் இந்துக்களின் புனித ஸ்தலம், இந்த புனித ஸ்தலத்தை உலக நாடுகளுக்கு நிகராக மாற்றுவேனார். ஒரு கல் எடுத்து வச்சிருக்காரா போய் கேளுங்க. எதையுமே செய்யலைங்க. அவர் மக்களை ஏமாற்றியிருக்காரு. மக்களுடைய வரி பணத்தை எடுத்து அதானி போன்ற ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தை கொடுத்துருக்காரு. அதானி வந்து அந்த கம்பெனியுடைய சிஇஓ.
குமஸ்தா முதலாளி மோடிஜி தான். மோடிஜி அவர்கள் எந்த தில்லுமுள்ளு வேலையும் செய்வார், கை தேர்ந்தவர். ஒரு வேலை இராணுவ ஆட்சியை கொண்டு வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. எல்லாம் அவர் நினைப்பது தான். ஒரு நாடு, ஒரு மொழி, ஒரு தேர்தல், ஒரு அதிபர், ஒரு இனம் அப்படி என்று சொன்ன மோடி அவர்கள் இப்பொழுது ஒரு தேர்தல் ஆணையர் என்று இரண்டு பேரையும் நீங்களே ராஜினாமா செய்துவிட்டு செல்லுங்கள் என்று இப்போ ஒரு தேர்தல் ஆணையரை வச்சு நடத்தலாமா என்ற முயற்சியும் செய்வார். ஆகவே இந்த சர்வதிகார அரசியல், சர்வதிகார அமைப்பை மக்கள் தூக்கி எறிவதற்கு தயாராகிவிட்டார்கள். நாட்கள் எண்ணப்படுகின்றன. இந்த ஆட்சி தூக்கி எறியப்படும். இந்தியா கூட்டணி மாபெரும் நானூறு இடங்களுக்கு மேல் வெற்றி பெறும்.
சேலம் அம்மாப்பேட்டையில் நாற்பத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்பில் அரசு மருத்துவமனை கட்டடத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் தர்மபுரியிலிருந்து காணொலி மூலம் திறந்து வைத்திருந்தார். சேலம் அம்மாப்பேட்டையில் நடந்த இந்த விழாவில் சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், காவிரி கூட்டு குடிநீர் திட்டம், மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கு ஜப்பான் கூட்டுறவு நிதியம் மூலம் கடன் பெற்றபோது பணிகள் நிறைவடைவதை கண்காணித்து படிப்படியாக கடன் வழங்கினர். ஆனால் ஒன்றிய அரசு மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்ட எந்த முயற்சியையும் எடுக்கவில்லை என்றும் குற்றம் சாட்டினார்.
இப்போ இந்த கட்டடம் கூட ஜைகா நிதி ஆதாரத்தின் கீழ் கட்டப்பட்டது. ஜைகா என்பது ஜப்பான் பன்னாட்டு கூட்டுறவு முகமை. இது ஜப்பான் நாட்டிலே டோக்கியோவில் தலைமையகமாக கொண்டு இயங்கி வருகிற ஒரு பன்னாட்டு நிதி முகமை அது. இப்போ மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் துணை முதல்வராகவும் உள்ளாட்சித்துறையின் அமைச்சராகவும் இருந்தபோது தான் காவிரி கூட்டு குடிநீருக்காக போய் அங்கே நிதி ஆதாரத்தை பெற்று வந்து அந்த திட்டத்தை தொடங்கினார். அவர் துணை முதலமைச்சராக உள்ளாட்சித்துறையின் அமைச்சராக இருந்தபோது தான் சென்னையில் மெட்ரோ ரயிலுக்காக கடன் பெற்று அதை தொடங்கி வைத்தார். இப்போ அவங்க ஜைக்கால ஒரு சிஸ்டம் என்னன்னா ஸ்டேஜ் பை ஸ்டேஜ். இப்போ அந்த ஒரு வேலை ஆரம்பிக்கிறோம்னு சொன்னால் நில எடுப்பு முடிஞ்சிச்சான்னு பார்ப்பாங்க, அப்போ ஒரு தொகை ஒதுக்குவாங்க. நில எடுப்பு முடிஞ்சிட்டு காங்கிரீட் இதை பள்ளம் தோண்ட ஆரம்பிச்சாங்களா, பெட்டு காங்கிரீட் பெட் போட ஆரம்பிச்சாங்கன்னா அப்போ ஒரு ஸ்டேஜுக்கு ஒதுக்குவாங்க. அதுக்கப்புறம் வந்து லிண்டல் வரைக்கும் போச்சா, சீலிங் போட்டாங்களா, அடுத்த ஃப்ளோர் போதா, கட்டி முடிச்சிட்டாங்களா, எக்யூப்மெண்ட் வாங்க போகிறாங்களா, இந்த மாதிரி ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் நிதி ஒதுக்குவாங்க. அந்த வகையில் இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஏற்கனவே மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்னால் மதுரையில் இதே போன்றதொரு நிகழ்ச்சியில் காணொலி வாயிலாக அவர் சென்னையிலிருந்து திறந்து வைத்து நான் மதுரையில் கலந்து கொண்டேன். முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட ஜைகா கட்டிடத்தை திறந்து வைத்தார். இன்னைக்கு இப்போ நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் இதை திறந்து வைக்கிறார். நாளை மறுநாள் பதிமூணாம் தேதி கோவையில் முன்னூத்தி முப்பது கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட கட்டிடங்களை திறந்து வைக்க இருக்கிறார். இதெல்லாமே ஜைகா நிதி ஆதாரத்தின் கீழ் கட்டப்பட்ட கட்டிடங்கள். இதுக்கு என்ன காரணம்னா, இப்போ நான் ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் தமிழ்நாட்டில் நடக்கிற இந்த வேலைகள் அவர்களுக்கு அவர்கள் கண்காணிக்கிறார்கள். இதையும் கடந்து போன வருஷம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் என்னையும் துறையின் செயலாளரையும் ஜ ஜப்பானுக்கு அனுப்பினார், டோக்கியோவுக்கு அனுப்பினார். நாங்கள் போய் அந்த டோக்கியோவில் இருக்கிற துணைத் தலைவரை நேரடியாக சந்தித்து எந்தெந்த பணிகளுக்கான நிதி ஆதாரம் பெறப்பட்டது, எந்தெந்த வகைகளில் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, எனவே நிதி ஆதார நிதியை உடனடியாக விடுவிக்க வேண்டும் சொல்றோம், விடுவிக்கிறாங்க. கட்டடம் கட்டியாச்சு, முடிச்சாச்சு. ஒன்றிய அரசு எய்ம்ஸ் மருத்துவமனைக்கும் அப்படிதான், அங்கே தான் கடன் வாங்குறாங்க. கடன் வாங்குறவங்க அதை ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் ப்ரூவ் பண்ணாங்கன்னா இந்நேரம் கடன் ஃபுல்லாக வந்திருக்கும், கட்டியும் முடிச்சிருக்கலாம். ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் கட்டவும் இல்லை, அதை ப்ரூவ் பண்ணவும் இல்லை, அதுக்கான முயற்சிகள் ஒன்றிய அரசு எடுக்கலை. அதனால தான் இது வரைக்கும் அது நடக்கலை.
புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் கொலை செய்யப்பட்ட சிறுமிக்கு அஞ்சலி செலுத்தும் இளைஞர் காங்கிரசால் மெழுகுவர்த்தி ஏந்தி பேரணி நடத்தப்பட்டது. இளைஞர் காங்கிரஸ் மாநில தலைவர் ஆனந்த் பாபு நடராஜன் தலைமையில் நடைபெற்ற இந்த பேரணியில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு பேரணியை துவக்கி வைத்தனர். புதுச்சேரி அண்ணா சாலையிலிருந்து துவங்கிய இந்த பேரணியானது மிஷன் சாலை வரை நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு மெழுகுவர்த்தி ஏந்தி பேரணியாக சென்றனர். தமிழ்நாடு முழுவதும் நியாய விலைக் கடைகளில் பணிபுரியும் பெண் பணியாளர்கள் மாலை ஆறு மணிக்கு மேல் வீடு வீடாக சென்று இ கேஒய்சி விரல் ரேகை பதிவு செய்ய வற்புறுத்தப்படுவதை கண்டித்தும், மேலும் கடந்த ஆண்டு மாநில பதிவாளர் உடன் இருபத்தாறு அம்ச கோரிக்கைகள் வழங்கியும் தற்போது வரை உரிய உத்தரவுகள் பிறப்பிக்கப்படவில்லை. எனவே இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர்கள் சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே மாவட்ட செயலாளர் காமராஜ் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர்.
ரேஷன் கடையிலே பணியாற்றுகின்ற பணியாளர்கள் அதிகம் பேர் பெண் பணியாளர்கள். அந்த நிலையிலே ஆறு மணிக்கு மேல், மாலை ஆறு மணிக்கு மேல் அவர்கள் வீடு வீடாக சென்று கைரேகை பதிவு செய்ய வேண்டும் என்ற நிபந்தனை விதிக்கப்பட்டு அதில் பெண் பணியாளர்கள் மிகவும் அல்லலுற்று வேதனையுற்று மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளார்கள். அடுத்தபடியாக ஏற்கனவே ஒற்றுக்கொண்டபடி எம்எஸ்சி ஏஎஃப் திட்டத்தை கைவிடுவோம் கைவிடுவோம் என்று சொன்னவர்கள் மீண்டும் அந்த திட்டத்தை கையில் எடுத்து அதற்கு நிதி வேறெங்கோ செல்லுகின்ற வகையில் ஏற்பாடு வகையில் அதை இன்றைக்கு எங்கள் மீது திணிக்கின்றார்கள். ஏற்கனவே கொள்முதல் செய்யப்பட்டுள்ள தொடக்க வேளாண்மை கூட்டு சங்கங்களில் உள்ள அனைத்து வாகனங்களும் ஓடாமல் நட்ட நிலைக்கு கொண்டு சென்றுகிட்டு அதை தடுத்து நிறுத்த வேண்டும். அதேபோல ஊதிய ஒப்பந்தம் ஒன்று நாலு பதினெட்டிலே முடிவுற்று அதற்கான கமிட்டி அமைக்கப்பட்டும் இது நாள் வரை அந்த ஊதிய கமிட்டியானது அமைக்கப்படவில்லை. இவ்வாறாக தொடர்ந்து பல்வேறு நிபந்தனை நிக நிலைகளை இன்றைக்கு தொடக்க கூட்டுறவு சங்கத்திலே பணியாற்றுகின்ற பணியாளர்கள் இடர்பாடுகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அமைச்சரை பார்த்து பல்வேறு நிலையிலே பேசியிருக்கிறோம். மாநில பதிவாளர் என்பவர்தான் எங்களுக்கு தலைமை அதிகாரி. அவர்களிடத்தில் நாங்கள் பேசியிருக்கிறோம். பேசிய உடன்பாடுகளை இதுவரை அமல்படுத்தவில்லை.
செங்கல்பட்டில் உள்ள அரசு கூர்நோக்கு இல்லத்தில் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டத்தில் குற்ற சம்பவங்களில் ஈடுபட்ட முப்பதுக்கும் அதிகமான சிறார்களை அடைத்து வைத்துள்ளனர். தற்போது செங்கல்பட்டு அரசு சிறப்பு இல்லத்தில் உள்ள ஒன்பது சிறார்கள் தங்களை மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்ப வேண்டியும், அதேபோல் சுதந்திரமாக விளையாட அனுமதிக்க கோரியும் பழைய கட்டிடத்தின் மீது ஏறி தற்கொலை செய்து கொள்ளப் போவதாக போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது.
தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் பிறந்தநாளை ஒட்டி இவர் மதுரை ராஜாஜி மருத்துவமனை மாநகராட்சி மருத்துவமனையில் பிறந்த இருபத்தைந்து குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து தாலிக்கு தங்கம், மகளிருக்கு தையல் இயந்திரம் வழங்கினார். பின்னர் ஆரப்பாளையத்தில் பேருந்து நிலையத்திலிருந்து ஊட்டி வரை புதிய போக்குவரத்தை தொடங்கி வைத்தார். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி ஒன்றியம் அத்தானி ஊராட்சி தட்டான்வயல் கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி உள்ளது. இந்த பள்ளியில் முதல் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை சுமார் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இந்த பள்ளியில் சுற்றுச்சுவர் முற்றிலும் சேதமடைந்த நிலையிலும் எப்போது வேண்டுமானாலும் இடிந்து விழும் நிலையிலும் உள்ளது. இதனால் அச்சமடைந்துள்ள பொதுமக்கள் இடிந்து விழும் நிலையிலுள்ள சுற்றுச்சுவரை இடித்துவிட்டு புதிய சுற்றுச்சுவர் அமைத்து தருமாறு அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கோடைக்காலம் தொடங்கியதால் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே நெற்குப்பை பேரூராட்சியில் அமைந்துள்ள பெரிய கண்மாயில் தண்ணீர் வற்றத் தொடங்கியதால் மீன்பிடி திருவிழா நடைபெற்றது. இதில் திண்டுக்கல், திருச்சி, மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான கிராம மக்கள் சாறை சாறையாக வந்து ஆர்வமுடன் மீன்பிடித்தனர். இதில் ஜிலேபி, விரால், கெண்டை உள்ளிட்ட மீன்களும் கட்லா, சிசி போன்ற பெரிய பெரிய மீன்கள் சுமார் ஐந்து கிலோ முதல் பத்து கிலோ வரை கிடைத்ததால் வந்திருந்த அனைவரும் மகிழ்ச்சியோடு திரும்பிச் சென்றனர். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் முடங்கியார் சாலையில் கிருஷ்ணாபுரம் பஞ்சாயத்திற்கு உட்பட்ட வீரதர்மாபுரம், காந்திநகர் மற்றும் ஓடைப்பட்டி ஆகிய பகுதிகளில் சுமார் இருநூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இப்பகுதிகளில் குடிநீர், தெருவிளக்கு உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்து தரக்கோரியும் கிருஷ்ணாபுரம் ஊராட்சி மன்ற தலைவரை கண்டித்தும் அப்பகுதி மக்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி இரண்டு நாட்களில் அடிப்படை வசதிகள் செய்து தர நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்ததன் பேரில் பொதுமக்கள் கலைந்து சென்றனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி முப்பத்து ஒன்றாவது வார்டில் குமரன் தெரு, சிதம்பரனார், கீழ ஊரணி வடக்கு, கீழ ஊரணி தெற்கு, முனிசிபல் தெரு மற்றும் அம்பேத்கர் தெரு ஆகிய பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு காரைக்குடி நகராட்சி நிர்வாகம் முறையாக குடிநீர் விநியோகம் செய்யவில்லை என்றும் கூறப்படுகிறது. இதுகுறித்து நகராட்சி நிர்வாகத்திடம் பலமுறை புகார் அளித்தும் இதுவரை சீரான குடிநீர் விநியோகம் செய்யவில்லை என கூறி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் காலி குடங்களுடன் காரைக்குடி தேவக்கோட்டை சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். இதனால் முப்பது நிமிடத்திற்கு மேல் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அதன் பின்பு அங்கு வந்த காரைக்குடி தெற்கு காவல்துறையினர், அப்பகுதி திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகியோர் பொதுமக்களிடையே பேச்சுவார்த்தை நடத்தி சமரசம் செய்தனர். திருச்சி மாவட்டம் சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் அமைந்துள்ள அபிஷேக அம்பாளுக்கு இன்று அதிகாலை பூஜை செய்யும் பணியில் குரு மற்றும் நாகநாதன் என்ற இரு குருக்கள் ஈடுபட்டிருந்தனர். பூஜைகள் முடிவற்றதைத் தொடர்ந்து குருக்கள் அம்பாளுக்கு தீபாராதனை காட்டினர். அப்போது தீபாராதனை தட்டை மேலே உயர்த்திய போது அம்பாளுக்கு அமைக்கப்பட்டிருந்த வெட்டிவேர் மாலை பந்தலில் தீப்பட்டு தீப்பற்றி எரிந்தது. மளமளவென பரவிய தீயால் வெட்டிவேர் மாலையில் தீப்பிழம்புகளுடன் குரு மற்றும் நாகநாதன் இருவரின் மீது விழுந்தது. இதில் குருக்கள் இருவரும் உடலில் தீக்காயங்கள் அடைந்து அலறி துடித்துக் கொண்டு அறையிலிருந்து வெளியே ஓடினர். இதனை கண்ட கோவில் ஊழியர்கள் குருக்கள் இருவரையும் மீட்டு சமயபுரம் அருகே உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதித்தனர்.
டெல்லியில் போராடி வரும் விவசாயிகள் மீது காட்டுமிராண்டி தாக்குதல் நடத்தி உயிர் பலி வாங்கிய பாஜக அரசை கண்டிப்பதாகவும் திரு ஆரூரான் சர்க்கரை ஆலை கரும்பு விவசாயிகளின் கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தியும் தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசத்தில் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் பேரணி நடைபெற்றது. பாபநாசம் அண்ணா சிலையிலிருந்து தொடங்கப்பட்ட பேரணியில் கைகளில் கொடிகளை ஏந்திய வண்ணம் ஒன்றிய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பி இறுதியில் பேரணி தபால் நிலையத்தை வந்தடைந்தது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.